அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ர ரகசியம் காக்க வேண்டிய ராசிகள் என்னென்ன அது பற்றி நாம் பார்க்கலாம். நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கனாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் என்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தையும் உங்களால் பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரகசியம் காக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னா என்னங்க? அதாவது முக்கியமான சில ராசிகள் வந்து ரகசியத்தை காக்கணும். ஏன்னாக்கா அந்த ரகசியத்தை நீங்கள் வெளியிட்டீங்கனாக்கா அது வந்து வந்து அது வந்து உங்களுக்கு வந்து பயனுடையதாக இருக்காது. அதாவது ஆப்போசிட்டான ஒரு பலன்களை தான் செய்யும். அப்படி எந்தெந்த ராசிக்காரர்கள் ரகசியம் காக்க வேண்டும்? அதாவது நீங்கள் எந்த எதை ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஏதோ உங்களுடைய கல்வி சம்மந்தமாகவோ இல்லையுடைய வந்து உங்களுடைய தொழில் தொழில் சம்மந்தமாக உங்களுடைய தொழில் சம்மந்தமாகவோ இல்லை உங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான சுபகாரியங்கள் சம்மந்தமாகவோ எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நான் சொல்ல நான் சொல்லக்கூடிய ராசிகள் அனைத்தும் ரகசியம் காக்க வேண்டும். அந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல் ஆகிற வரைக்கும் நீங்கள் ரகசியத்தை காத்து தான் ஆகணும். இல்லைன்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்காது. சரி வாங்க, அது என்னென்ன ராசி ராசிகள் அவங்க எப்படி எப்படி நடந்துக்கணும்னு நான் சொல்கிறேன். சரிங்க. அதாவது நில ராசிகளான மகரம், ரிஷபம், கன்னி. நல்லா கேட்டுங்க. நில ராசிகளான மகரம், ரிஷபம், கன்னி இந்த ராசிகள் அனைத்துமே ரகசியம் காக்க வேண்டும். அதாவது ரகசியம் காக்க வேண்டிய ராசிகள் என்னன்னாக்கா மகரம், ரிஷபம், கன்னி இந்த மூன்று ராசிக்காரர்களுமே ரகசியம் காக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலுமே சரிதான். உங்களுடைய தொழில் உங்களுடைய தொழில் உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, கல்வி சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, சுபகாரியம் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, அந்த விஷயம் சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்குற வரைக்கும், அதாவது அந்த விஷயத்தில் வெற்றி கிடைக்கிற வரைக்கும், அந்த விஷயத்தில் மட்டும் இல்லை எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னாக்கா அந்த விஷயத்தில் நீங்கள் ரகசியம் காக்க வேண்டும். முக்கியமாக இந்த இந்த மூன்று ராசிக்காரர்கள். ஏங்க இந்த மூன்று ராசிக்காரங்க ரகசியம் காக்கணும்? ஆமாங்க. அதாவது மகர ராசிக்கு ஆறாவது ராசி காற்று ராசி, கன்னி ராசிக்கு ஆறாவது ராசி காற்று ராசி, ரிஷப ராசிக்கு ஆறாவது ராசி காற்று ராசி. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்த ரகசியம் காக்காம அடுத்தவங்க கிட்ட சொல்லிட்டீங்கனாக்கா அது கா அது காற்றுல கா காற்றுல பரவுற மாதிரி அந்த ரகசியம் பரவிடும். அப்புறம் அந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்காது. புரியுதுங்களா? நல்லா கேட்டுங்க. மகரம், ரிஷபம், கன்னி இந்த மூன்று ராசிக்காரர்களும் ரகசியம் காக்க வேண்டும். ஏன்னாக்கா இந்த மூன்று ராசிக்காரர்கள் இந்த மூன்று ராசிக்காரர்களுமே அதாவது ரகசியம் காக்கப்படவில்லை என்றால் அந்த விஷயத்தில் வெற்றிகள் கிடைக்காது. இதை நீங்கள் வேணால் அனுபவ ரீதியாக வேணால் பரீட்சித்து பாருங்கள். இதை நீங்கள் வந்து அனுபவ ரீதியாக நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். ஏதாவது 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 ஒரு ஒரு விஷயத்தை, ஏதாவது ஒரு முக்கியமான ரகசியத்தை நீங்கள் வெளியில் யார்கிட்ட சொல்லி பாருங்கள். அதாவது மகரம், ரிஷபம், கன்னி இந்த மூன்று ராசிக்காரர்களும் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான ரகசியத்தை நீங்கள் நீங்கள் வந்து அடுத்தவங்ககிட்ட யாரும் சொல்லி பாருங்கள். இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட கூட சொல்லி பாருங்கள். அது வந்து அப்படியே க காற்றுல பரவிடும். அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்காது, ஏறக்குறைய சக்ஸஸ்ஃபுல் கொடுக்காது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, மகரம், ரிஷபம், கன்னி ஆகிய மூன்று ராசிக்காரர்களும் எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, சுபகாரியம் சம்பந்தமாக விஷயமாக இருந்தாலும் சரி, கல்வி சம்பந்தமாக இருந்தாலும் கல்வி சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திலுமே ரகசியம் நீங்கள் காக்கப்பட வேண்டும். அதாவது ரகசியத்தை நீங்கள் காக்க வேண்டும். அந்த விஷயம் வெற்றியாகிற வரைக்கும். அந்த விஷயத்தை வெற்றியான பிறகு நீங்கள் அடுத்தவங்ககிட்ட சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடியே நீங்கள் ரகசியத்தை அடுத்தவங்ககிட்ட சொல்லிட்டீங்கனாக்கா அந்த விஷயம் வெற்றிகரமாக அமையாது. சரி நேயர்களே, அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய நேயர்கள் பார்க்குறீங்க, பார்த்து நீங்கள் பயனடைகிறீங்க, சந்தோஷம் தான் எனக்கு. ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோக்களை போடுற போடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வரும், புரியுதுங்களா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கனாக்கா அந்த நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு வரும், புரியுதுங்களா? அதனால் நீங்களும் பயனடையலாம், நல்லதுதான் நடக்கும், புரியுதுங்களா? தயவுசெய்து அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.